இவ்வளோலாம் பேசுறாரு, ரஷ்யால இருந்து நீ என்ன வாங்குறேன்னு. அமெரிக்கால இருக்கிற நிறுவனங்களே ரஷ்யால இருந்து என்ன வாங்குது? ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல உள்ள பல கம்பெனிகள் ரஷ்யால இருந்து என்ன வாங்குது? சரி, இவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம ரஷ்யால வாங்காம நம்மளும் அரபு நாடுகளுக்கு வந்தா என்ன ஆகும்? அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயோட விலை ஏற ஆரம்பிச்சிடும். நாம திடீர்னு அந்த தேர்ட்டி பர்சன்ட் இங்க வந்து ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அப்ப மார்க்கெட்ல விலை ஏற ஆரம்பிக்கும். மார்க்கெட்ல விலை ஏறிச்சுன்னா மொத்த உலகத்துலேயும் எல்லா இடத்துலையும் விலை ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த கச்சா எண்ணெய் விலையை பொறுத்து அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசலோட விலை ஏறும். பெட்ரோல் டீசல் விலை ஏறுச்சுன்னா போக்குவரத்துக்கு ஆன செலவு அதிகரிக்கும். போக்குவரத்து செலவு அதிகரிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா விற்பனை ஆகக்கூடிய பொருட்களின் விலையும் ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ இத்தனை சிக்கல் இருக்குது. இவர் வந்து இருபத்தோரு நாள் டைம் கொடுத்துருக்கிறாரு. இந்த இருபத்தோரு நாள்ன்றது ஒரு சிக்னிஃபிகண்ட் டேட்டு. என்னன்னா எக்ஸாக்டா it crosses on the நம்ம மோடி வந்து சீனா பயணம் போறாரு, அந்த தேதியோட ஒத்து போற மாதிரி ஒரு தேதியா இருக்கு. அது அந்த குறிப்பிட்ட நாட்களில் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்குமா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. அமெரிக்காவோட முக்கியமான பயமே என்னன்னா, இந்த நாடுகள் ரிக் நாடுகள்னு சொல்லக்கூடிய ஆர்ஐசி, ரஷ்யா, இந்தியா, சைனா ஆகிய இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கினால் அதன் மூலமாக பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடியது அமெரிக்கா தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய உலக பொருளாதாரம் அப்படிங்கிறதே எப்படின்னா கன்சியூமர் பேஸ்டு எக்கனாமி.